அருட்பெரும் சோதி ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கும் இடம் அதுவும் குன்றே தங்கவாய் இருக்கக்கூடிய ஒரு குமரன் ஆலயத்திலிருந்து இந்த பதிவை உங்களுக்காக பதிவு செய்ய இருக்கின்றேன் இந்த ஆலயத்தோட சிறப்பே போகர் பெருமான் தங்கத்தை இங்கே வந்து தங்கி முருகனின் உத்தரவுப்படி எடுத்தார் இந்த ஆலயத்திற்கு நீங்கள் வருவதின் மூலமாக சொர்ண தோஷங்கள் காணாமல் போகும் குழந்தை வாக்கியங்கள் கிடைக்கும் திருமணத்தடை தடை சரியாகும் அப்படி இருக்கக்கூடிய சூட்சமமான இந்த திருத்தலத்தை உங்களுக்காக அறிமுகப்படுத்த இந்த திருத்தலத்தில் கைங்கரியம் செய்து கொண்டிருக்கக்கூடிய முருகனின் அடிமையாயிருக்கக்கூடிய சிவா ஐயாவுடன் இன்று நான் ஒரு பதிவை உங்களுக்காக பதிவு செய்கிறேன் இந்த கோயிலின் சூட்சமத்தை தெரிந்து கொண்டாலே நீங்கள் மிக விரைவில் இ ஆலயத்திற்கு வரப்போகிறீர்கள் முருகனின் அருள் பெற்று சொர்ண ஆகர்ஷணங்களை பெறக்கூடிய வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொள்ள முடியும் ஐயா வணக்கம் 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 இந்த ஊரோட பேர் என்னங்கய்யா அதாவது இந்த ஊரோட பேர் வந்து உண்மையான பெயர் வந்து ஏழரை மாற்று ஏழரை மாற்றுவோர் அது எதுக்காக ஏழரை மாற்றுன்னு வந்தது அதாவது ஏழரை மாற்றுவோர் எதுக்காக வந்தது அப்படின்னா போகர் வந்து நவ பாஷன மிருகம் செய்தார் இல்லையா ஒன்பது விதமான பாசனங்கள்லாம் செய்தார் ஒன்பது விதமான பாசனங்கள் செய்தார் அதில் வந்து அந்த ஒம்பதுமான பாஷனும் ஒம்போது பாஷணம் கிடையாது ஒம்பதுல நிறையா வந்து சேர்ந்தது முக்கியமான ஒம்பது பாஷனங்கள் மட்டும் அவங்க சொல்லி வெளிப்படுத்தியிருக்க வெளிப்படுத்தியிருக்காரு அந்த ஒம்பது பாஷனத்தில் தங்கமும் ஒரு பாஷனம் இப்போ நாம் தான் வந்து இந்த இந்த காலத்தில் வந்து நம்ம வந்து தங்கத்தை வந்து ஆபரணமாக பயன்படுத்திகிட்டு இருக்கோம் அந்த காலத்தில் வந்து தங்கத்துக்கெல்லாம் மதிப்பு கிடையாது வெண்கலம் பித்தளைக்கு மட்டும்தான் மதிப்பு அப்போ அந்த பாசனத்துக்கு வந்து அது தங்க வேணும் அப்படின்னு சொல்லி போகர் வந்து எங்கெங்கயோ போகிறார் எங்கெங்கயோ அழிஞ்சு திரியார் அளதியாக போய் நம்ம திருச்செங்கோடு செங்கோட்டு வேளாக்கிட்ட போய் வந்து கேட்குறார் அத்தனாரி சேர்ட்டை அம்மைய அப்பாராக சேர்ந்துருக்கக்கூடிய அங்கே போய் கேட்குறாரு எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்கறப்போ இப்படி இந்த மலையில் இருக்குது போ அப்படின்னு சொல்கிறார் அதாவது எப்படின்னா அனுமன் நதிக்கு தெற்கு பகுதி அதாவது கீழே பார்த்திங்கன்னா அது ஓட குரங்கன் பழம் சொல்லி அதை பெயரை மாற்றி வச்சுட்டாங்க ஆனால் அது உண்மையான பெயர் வந்து பாத்தீங்கன்னா அனுமன் நதி தான் அதோட பெயர் அனுமன் நதிக்கு தெற்கு பகுதியில் இருக்கக்கூடிய மலையில் தான் அந்த தங்கம் இருக்குது அப்படின்னு சொல்கிறார் சொன்னோன்னே இப்போ நேராக வராரு இங்கே வராரு வந்தோடனே இப்போ நானே ஒரு பொருள் யார் கடையில் போடா இருந்தாலும் உள்ள அவங்க வீட்டுக்குள்ளேயே வந்தாலும் அனுமதி இல்லாமல் என்னால் எடுக்க முடியாது அப்படி வந்து இங்கே எடுக்க வரப்ப என்ன ஆகுது அப்படின்னா இந்த மலை வந்து ஒரு அரக்கன் பிடித்து வச்சிருக்காரு எதுக்காக பிடிச்சு வச்சுருக்கேன்னா தங்கம்னா யாருக்கு தான் ஆசை வராது அதனால் அந்த தங்கத்தின் மீது மோகம் கொண்டு அந்த அரக்கன் வந்து பிடிச்சு வச்சுருக்கார் உடனே பிடிச்சி வச்சிருமே சரி இதை மீக்கணுமே தங்க நம்ம எடுக்கணுமே அப்படிங்கிறப்ப அது போராடுறப்ப போகிறார் நேராக போகிறார் கலியாசத்துக்கு போகிறார் போய் வந்து கேட்குறப்ப நேராக இந்திரன்ட்ட போகிறார் இந்திரன்ட்ட போனால் சின்ன அரக்கணம் தான் அது அரைக்கலையும் நிறையா சிறுசு பெருசில் வித்தியாசம் இல்லையா இது சின்ன ரக்கணம் தான் இதுக்கு நான் வந்து வரத்திலே என்னோடய யானை வரும் அப்படின்னு சொல்லிட்டு ஐராவதம்ங்கிற யானை அதாவது வெள்ளை யானை இந்திரனோட யானை அது வந்து போர் புரிந்து இந்த மலை வந்து மீட்டு கொடுக்குது அதுக்கு உங்களுக்கு இன்னும் சான்று உங்களுக்கு அந்த ஐராவதம் தான் போர் புரிந்து உங்களுக்கு பண்ணிச்சுங்கிறது சான்று உங்களுக்கு வேணும்னா மகிஷாசுர மந்திரி ஸ்லோகத்தை வந்து தமிழ்ல கேளுங்க தமிழ்ல கேட்டீங்கன்னா அது ஒரு நடுவில் ஒரு வாக்கியம் வரும் ஐராவதம் இது ஆணையதன் கனகாச்சலமின் பொன்மலைதனை மீட்டு கொடுத்தது அதாவது எதுக்கு இந்த வாக்கியம் சொல்லியிருப்பாங்க அப்படின்னா அந்த யானையோட அடிய போல அம்பாலோட அடி இருக்கும் அடி இருக்கும் அப்படிங்கிற அந்த ஊமைக்காக எடுத்து வந்து அதை அதை சொல்லியிருப்பாங்க அந்த வாக்கியிலேயே வந்து இந்த மலையோட பேரையும் வந்து மகிஷாசுரம் ஸ்லோகத்திலேயே இந்த பேரோட வந்து வந்திருக்கல அப்ப இது எவ்வளவு புராதன மக்கள் நான் அதுல இருந்து தெரிஞ்சுக்கலாம் மீட்டு கொடுத்தோடனே அவர் வந்து எடுக்கிறார் எடுத்தோடனே வந்து இப்போ நம்ம பயன்படுத்துறது வந்து பற்றாய் மாட்ட தங்கம் ஆனால் வந்தது என்னமோ ஏழரை மாற்றத்தங்கம் அந்த ஏழரை மாட்ட தங்கத்தை வச்சு தான் அவர் அந்த நவ பாஷன் விற்கு உண்டான பாஷனாக செய்கிறார் இந்த ஏழரை மா ஏழரை மாட்ட தங்கம் அதனால் இந்த ஊர் வந்து ஏழரை மாட்டோர் தான் உண்மையான பெயர் அது நாலளவில் மருவி மருவி ஏழமாத்தூர் அப்படின்னு சொல்லி பார்க்கிடுச்சு இதுதான் இந்த ஒரு உண்மையான பெயரே ஏழரை மாட்டூர் தான் அர்த்தமே அர்த்தமே சித்தர்கள் பல சித்து வேலைகளை செய்து சிவனை உணர்வார்கள் அதன்படியே நமது போகர் பெருமான் இவ்வாலயத்திற்கு வந்து சூட்சமமான அந்த ஏழரை தங்கத்தை எடுத்து நமக்காக நவபாசன சிலைகளை கொடைக்கானலில் இருக்கக்கூடிய ஒரு கோயிலையும் பழனியில் இருக்கக்கூடிய கோயிலையும் நமக்கு கொடுத்துருக்காங்க இந்த ஆலயத்திற்கு வருவதும் பழனி ஆலயத்திற்கு பழனிக்கு சென்று தரிசனம் செய்வதும் போகரின் முழு அருளையும் தரும் இரண்டாயிரம் ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முந்தைய இந்த தளத்தில் இன்னொரு சிறப்பு என்னவென்றால் பெருமாளுக்கு ஏற்பட்ட ஒரு தோஷத்தையும் நிவர்த்தி செய்த அற்புதமான திருத்தலம் இந்த திருத்தலம் இந்த திருத்தலத்தில் மட்டுமே முருகன் தான் குன்றின் மீது இருப்பார் இங்கே பெருமாளும் குன்றின் மீது இருக்கிறார் என்பது தான் இதன் சூச்சமம்மை ஸோ அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் அதாவது பெருமாள் ஏன் இங்கே வந்து எல்லா குன்று இருக்கிற கோயிலும் முருகன் மட்டும்தான் இருப்பார் இங்கே ஏன் பெருமாள் இருப்பார் அப்படின்னா இப்போ கிடையாது திரேதாயுகத்தில் அதாவது நமக்கு நாலு யுகம் இருக்குது திரேதாயுத்திலேருந்து அப்போ அதுலேருந்தே நம்ம தெரிஞ்சுக்கலாம் இந்த மலை எத்தனை யுகமாக இருக்குதுன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம் திரேதாயுகத்தில் வந்து பெருமாளுக்கு வந்து ஒரு ஷாபத்தினால் வந்து பெருமாள் வந்து அகோரமாக மாறுகிறார் அது எப்படின்னா முரு பெருமாள்னாவே அழகன் தான் அர்த்தம் அந்த அழகான மூவி வந்து அகோபரமாக மாறிடுது அப்போ அகோரமாக மாறினது அது போகணும் இப்போ நமக்கே ஒரு நோய் நொடிகள் வந்து நம்ம என்ன பண்ணுவோம் நேராக ஹாஸ்பிட்டல் போவோம் டாக்டர்கிட்ட போவோம் ஏதோ ஒன்று ட்ரீட்மெண்ட் எடுத்துப்போம் அது மாதிரி அவர் போகிறார் நேராக போனோம் சிவகர்ட்ட போய் கேட்கறார் சிவகன் போய் கேட்குறேன்னு சொல்றார் இப்படி எழுமாத்தூர் கனகாசல மேலே இருக்கக்கூடிய முருகன் அதாவது இங்கே இருக்கக்கூடிய முருகன் வந்து சித்தராக இருக்கக்கூடாது இருக்க இருக்கிறார் அதாவது தீராத நோயில் திருக்கக்கூடிய சித்தராக இருக்கிறார் அதனால் பெருமாளை போய் நீ வந்து போய் அங்கே போய் முருகன் நினச்சி தவஸ் பண்ணணும் தவஸ் அப்படின்னா எப்படி பண்ணணும் அப்படின்னா தம்பதியராக பண்ணணும்னு சொல்கிறார் தனிப்பட்டவர்கள் நீ பண்ணக்கூடாது தம்பதியராக பண்ணு அப்படின்னு சொல்லி தம்பதியராக வந்து இங்கே தவறு சேர்ந்து பெருமாள் தன்னுடைய பழைய உருவுக்கு மாறிடுறாரு அதனால தான் பார்த்தீங்கன்னா வந்து இந்த மலையில் வந்து பெருமாளுக்குன்னு தனி சன்னதி வச்சுருக்காங்க இல்லைனா வந்து அந்த அதாவது அரு இன்னொரு விஷயம் என்ன அருணகிரினால் பாடல் பெற்ற ஸ்தலம் இது முந்நூற்றி அறுபத்தேழு அறிவரும்பு துலகநெறி அப்படின்னு சொல்லி ஆரம்பிக்கக்கூடிய அந்த பாடல் பெற்ற ஸ்தலம் இது அதனால் பெருமாளுக்கு இங்கே தனி சன்னதி இருக்கிறது ஸோ சூட்சமமாக இப்போ இருக்கக்கூடிய பரிகார கோயில்கள்னு சொன்னோம் அப்படின்னா திருமண தடை சார்ந்த விஷயங்கள் சரியாகுவதற்கும் குழந்தை பாக்கியத்திற்கான தன்மையும் அழகு சார்ந்த துறையில் இருக்கிறவங்க அந்த அழகு சார்ந்த துறையில் மேம்படுவதற்கும் அழகு நம்மளோட புரளக பெறுவதற்கும் அகாலக பெறுவதற்கும் இந்த ஆலயத்திற்கு வந்து சென்றாலே அற்புதங்கள் ஏற்படும் சொர்ண சித்தராய் இங்கு முருகன் இருந்து காட்சி தெரிகிறார் இவரை வழிபட்டால் நம் வாழ்வு எல்லா விதங்களிலும் வளம் பெறும் கனகம் என்றாலே நமக்கு தெரியும் செல்வம் என்று செல்வம் பெருக முருகனின் அருள் கிடைக்க இத்திருத்தலத்திற்கு அனைவரும் வந்து தரிசனம் செய்யுங்கள் முருகனின் அருள் பெற்று சகல செல்வங்களையும் சகல ஐஸ்வர்யங்களையும் அவரியதமாக பெறுங்கள் கந்தனுக்கு அரோகரா